வணக்கம் and welcome to Cinema Matrix. இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, அடுத்த வார Eviction-ஐ இப்போயே வந்து Tharshika வந்து ப்ரெடிக்ட் பண்ணியிருக்காங்க. அதுவும் Raanav-ஐ வச்சு. அது எப்படின்றத இந்த வீடியோவில் பார்த்துடலாம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். ஸோ that இந்த வாரம் எலிமினேஷனுக்கு அப்புறம் நிறைய பேர் வந்து நிறைய விஷயங்கள் வந்து டிஸ்கஸ் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ Raanav வந்து லைக் Tharshika iron பண்ணிட்டு இருப்பாங்க, அங்கே வந்து வருவார். அப்போ வந்து ஆனந்தி அண்ட் then Raanav எந்த அளவுக்கு க்ளோஸ் அப்படின்றது எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். ஸோ ஆனந்தி வந்து பார்த்திங்கன்னா ஒன்லி Raanav கிட்ட தான் வந்து பார்த்திங்கன்னா பாய்ஸுன்றப்ப நிறைய மிங்கிள் ஆகி நிறைய விஷயங்கள் ஷேர் பண்ணி நம்ம பார்த்துருக்கோம். ஸோ அதை வந்து எலிமினேட் ஆகிறப்ப ஆனந்தியும் வந்து சொல்லியிருப்பாங்க. ஸோ Tharshika வந்து ஆனந்தியை வந்து எலிமினேட் ஆகிட்டாங்க. அதுவும் உன் கூட தான் நிறைய டைம் அவங்க டைம் ஸ்பெண்ட் பண்ணாங்க, உங்க கூட பேசிகிட்டு இருந்தாங்க, ஆனால் அவங்க எலிமினேட் ஆகிட்டாங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ இது ஏன் சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்க அப்படின்னா, இந்த பர்டிகுலர் விஷயத்தை இதுக்கு முன்னாடி நடந்த ஒரு விஷயத்தோட கம்பேர் பண்ணுறாங்க. என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஆனந்தி வந்து உங்க கூட ஜெல்லாக இருந்தாங்க, அவங்க எலிமினேட் ஆகிட்டாங்க. இதுக்கு முன்னாடி உன் கூட பெட்மேட்டாக ஒருத்தர் இருந்தார், அவர் வந்து எலிமினேட் ஆகிட்டாங்க. அது யாருன்னு பார்த்தீங்க அப்படின்னா Siva. So that Siva and then Raanav தான் வந்து பார்த்தீங்கன்னா பெட் ஷேர் பண்ணியிருப்பாங்க. ஸோ Raanav கூட யார் வந்து க்ளோஸாக இருக்காங்களோ அவங்களாம் வந்து எலிமினேட் ஆகுறாங்க அப்படின்ற பட்சத்தில் ஒரு தியரியை வந்து கிரியேட் பண்ணுவாங்க. ஸோ இதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா அருண் வந்து விஜய் விஷால் கூட சண்டை போடுறவங்கெல்லாம் வந்து எலிமினேட் ஆகுறாங்க அப்படின்ற மாதிரி ஒரு விஷயம் சொல்லியிருப்பார். அதுக்கப்புறம் லாஸ்ட் இந்த வீக்கே வந்து பார்த்தீங்கன்னா இவர் யார் தீபக் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரஞ்சித் சார்ட்ட வந்து சொல்லுவாங்க, அந்த லிவிங் ஏரியா நண்டு பிராண்ட் அந்த ஆட் போட்டிருக்குல்ல, ஸோ அங்கே வந்து ஒரு சோஃபா இருக்கும், ஒயிட் கலர் சோஃபா, அங்கே உட்கார்றவங்கலாம் வந்து பார்த்திங்க அப்படின்னா எலிமினேட் ஆகுறாங்க அப்படின்ற ஒரு சும்மா ஒரு பொருளையை வந்து கிளப்பிடுவார். ஸோ இப்போ Tharshika வந்து பார்த்திங்க அப்படின்னா Raanav-ஐ வச்சு Raanav கூட யாரெல்லாம் க்ளோஸாக இருக்காங்களோ, Raanav கூட யார் நல்லா பேசுகிறாங்களோ அவங்க வந்து எலிமினேட் ஆகுறாங்க அப்படின்ற மாதிரி ஃபன்னாக வந்து பேசிகிட்டு இருக்கவே Raanav-ஓட கண்ணை பார்த்தீங்கனாலே தெரியும், என்னடா அது இப்படி சொல்கிறீங்க அப்படின்ற மாதிரி, என் பக்கம் எதுவும் வந்துடாது, அந்த பக்கம் ஓடி போயிடு அப்படின்ற மாதிரி Tharshika வந்து பார்த்திங்கன்னா ஃபன்னாக பேசிகிட்டு இருப்பாங்க. என் பெட்டு அந்த பக்கம் தான் இருக்குது, அந்த பக்கம் வந்துட கூட வந்துடாத நீ அப்படின்ற மாதிரி Tharshika வந்து பார்த்திங்க அப்படின்னா Raanav வந்து வார்ன் பண்ணுவாங்க. ஸோ that ஃபன்னாக தான் இந்த விஷயங்கள் சொன்னாலுமே Raanav-ஓட ரியாக்ஷன் வந்து பார்த்திங்கன்னா அடப்பாவீங்களா, அதுக்கப்புறம் இனிமேல் என் கூட யாருமே பேச மாட்டீங்களா அப்படின்ற மாதிரி ஒரு ஜோனில் வந்து பார்த்திங்கன்னா Tharshika கூட வந்து பேசிகிட்டு இருந்திருப்பாங்க. ஸோ Tharshika வந்து லைக் ரேண்டமாக தான் இதை வந்து சொன்னாங்க. பட் ஒவ்வொரு விஷயமும் வந்து பொருந்தது அப்படின்ற மாதிரி Raanav வந்து ரியாக்ட் பண்ணார். எஸ், ஸோ இந்த மாதிரி வீட்டுக்குள்ளே இருக்கிறவங்க ஒவ்வொருத்தரும் ஒரு ஒரு விஷயத்தை சொல்லி அடுத்த வாரம் எவிக்ஷன் எப்படி இருக்க போகுது, அண்ட் then இவங்கெல்லாம் எவிக்ட் ஆகிடுவாங்க அப்படின்ற ஒரு கால்குலேஷன் வச்சுருக்காங்க. ஸோ உங்களோட கால்குலேஷன் என்ன, அடுத்த வாரம் எந்த ரெண்டு பேர் இல்லைனா யார் ஒருத்தர் வந்து எலிமினேட் ஆக போகிறாங்க அப்படின்றத மறக்காம இந்த வீடியோக்களை கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ that இந்த மாதிரியான பிக் பாஸ் அப்டேட்ஸை நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks guys, bye.